அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு எனக்கு ஐயா அவர்கள் கொடுத்தது. கண்ணதாசன் ஐயா அவர்களுடைய பாடல்கள் காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு கூட நம்ம எல்லாருக்குமே மனதுல ஏதோ ஒரு கவலை இருக்கு. நம்ம தனியா இருக்கும் பொழுது நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே சாய்வது கண்ணதாசன் ஐயா பாடல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய தூண்ல தான். ஏன்னா அந்த பாடல்கள் நமக்கு தரக்கூடிய மன நிறைவும் மன நிம்மதியும் சொல்லி மாளாது. அதனால தான் எத்தனையோ கவிஞர்கள் இருந்தால் கூட அமரக்கவி என்ற அந்த பெயர் கண்ணதாசன் ஐயா அவருக்கே உரித்தானது. கண்ணதாசன் ஐயா எனக்கு கொடுத்த தலைப்பு அவர் சொன்னாரு, இலக்கிய பந்தலில் கண்ணதாச மொட்டுக்கள். இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒரு விதம் ஐயா சொன்னது எப்படி அப்படின்னு பார்த்தா, கண்ணதாசன் ஐயாவினுடைய பல திரை இசை பாடல்களில் நிறைய இலக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஒரு விதமான பார்வை. இன்றைய நிகழ்வு கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்க போகுது. ஆனா சில சமயத்துல என்னுடைய எண்ணத்துல இதை கேட்ட உடனே தோன்றிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணதாசன் ஐயா எழுதிய பாடல்களை வெறும் பாடல்கள்னு சொல்லிட முடியுமா? அவை இலக்கியங்கள் இல்லையா? அதனால இலக்கிய பந்தல்கள்ல கண்ணதாசன் ஐயாது மொட்டுக்கள் தானே, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மொட்டுக்கள் எப்பேற்பட்டது என்றால் நம் முகத்தை மலரச் செய்யக்கூடிய மொட்டுக்கள், நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி முதல் பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாட்டு. இன்னைக்கும் பட்டி தொட்டி முழுக்க எங்க ஒரு கச்சேரி ஆரம்பிச்சாலும் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை வச்சு தான் ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு சொல்லலை, நான் ஸ்கூல் படிக்கிற காலம் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி அப்படித்தான். அப்புறம் தான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், எங்க அம்மா சொன்னாங்க நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலயும் அப்படித்தான். அந்த மாதிரி எப்படி சொல்றது, அந்த ஒரு காலத்தை தாண்டி ஜெனரேஷன் இன்னைக்கு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம் இல்லையா, அதை தாண்டி ஐயாவினுடைய பாடல் இதுதான் முதல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த முதல் பாட்டிற்கே இதுலயே அவ்வளவு விஷயம் இருக்கு. எனக்கு கொடுத்திருக்கிற டைம் பத்தாது, இந்த ஒரு பாட்டை பத்தி மட்டும் சொல்லணும்னாலே எனக்கு டைம் பத்தாது. நான் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் இந்த பாட்டுல புதைந்து இருக்கக்கூடியதை சொல்லணும், உங்க எல்லாரோட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை. என்னால பகிர்ந்து கொள்ளத்தான் முடியும், உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வயதும் எனக்கு இல்லை, உங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய அனுபவமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள்லாம் அதுலேயே ஊறினவங்க, கண்ணதாசன் ஐயா இருக்கிற காலத்துல இருந்து கேட்டு பழகி ஊறினவங்க. நாங்கெல்லாம் அதை பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். நேரா கேட்டதுக்கும் கேள்விப்படுறதுக்கும் நிறைய விஷயங்கள், நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதனால என்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தந்ததை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுல ஆரம்பிக்கிறப்ப எப்படி புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அது ஏங்க புல்லாங்குழலை போய் கேட்டார் கண்ணதாசன்?
எதை வேணாலும் கேட்டிருக்கலாமே. கோதை நமக்கு என்ன சொன்னா, சொல் ஆழி வெண் சங்கேன்னா மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல் ஆழி வெண் சங்கேன்னு கேட்டான். அப்ப சங்க கேட்கணும் இல்லையா? முன்னோர் ஒருவர் நமக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா கண்ணதாசன் ஐயா சங்கை விட்டு விட்டு புல்லாங்குழலை ஏன் பிடிச்சாரு? அழகு என்ன தெரியுமா? சங்கு கண்ணனுடைய வாயோடு தொடர்புடையது. ஆனா புல்லாங்குழல் இதழ் மட்டும் இடை இரண்டோடும் தொடர்புடையது இல்லையா? புல்லாங்குழலை இடுப்புலயே வச்சிருப்பாரே கண்ணன். அது மட்டும் அல்ல, பொதுவா சங்க கண்ணன் எடுத்தப்பெல்லாம் யுத்தம், போர் நடந்தது. ஆனால் கண்ணதாசனோ போரை விரும்புபவர் அல்லவே, அவர் காதலை விரும்புபவர். அதனால புல்லாங்குழலை சொன்னாராம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அடுத்த வரி ரொம்ப அழகு, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே. அது ஏங்க வண்டாடும் கங்கை மலர்னு சொன்னாங்க? நம்ம காவிரியில இல்லையா? நம்ம காவிரியில மலர்களே இல்லையா? எல்லாம் இருக்கே. ஆனா கூட அது என்ன வண்டாடும் கங்கை மலர்? சரி, யமுனைன்னு சொல்லியிருந்தா கூட கரெக்டா இருந்திருக்கும் இல்லையா? கண்ணன் விளையாடியது யமுனை அப்படின்னு ஏதோ சும்மா ஒரு வரியை விட்டுட்டு போயிட்டாரேன்னு கண்ணதாசன் ஐயா பாட்டை சொல்லிட முடியுமா? அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இலக்கியம்னு சொல்றோமே, இலக்கியத்தை தாண்டி புராணம், ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதம் போன்ற புராணங்கள்ல இருந்து நமக்கு விஷயங்களை ஒரு வரியில் எளிமையாக சொல்லக்கூடிய பெருமை கண்ணதாசன் ஐயாவுக்கே உரித்தானது. அந்த மாதிரி இது ஒரு கதை. என்ன கதை அப்படின்னா, எல்லாருக்குமே துரியோதனன் தெரியும் தானே, பீமன் தெரியும் தானே. இந்த துரியோதனனுக்கும் பீமனுக்கும் ஆகாதுங்கிறதும் தெரியும் தானே. துரியோதனனுக்கு பீமனை கண்டாலே பிடிக்காது. அதனால துரியோதனன் என்ன செய்தான் அப்படின்னு பார்த்தா, இந்த பீமனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு. எப்படி ஒழிச்சு கட்டலான்னு பார்க்கும்போது, தினம் தினம் பீமன் கங்கையில போய் ஒரு இடத்துல குதிச்சு விளையாடி அக்கறைக்கு போவாராம். தினம் அவர் செய்யக்கூடியது. அந்த இடத்துல தான் போய் குதிப்பார், தள்ளியெல்லாம் குதிக்க மாட்டாரு. கரெக்டா அந்த இடத்துக்கு போவாரு, அங்கேருந்து அந்த அளவுல குதிப்பாரு, அக்கறையில எழுந்து போவார். இது ஒன்று அவருடைய அன்றாடம் செய்யக்கூடியது. துரியோதனனுக்கு இது தெரிஞ்சது. சரி, நம்ம என்ன பண்ணலாம், அந்த பீமன் குதிக்கிற இடத்துல ஈட்டிகளை கொண்டு வச்சிடலாம். அந்த ஆழத்துல ஈட்டிகளை அப்படி நிறுத்தி வச்சிடலாம். அந்த ஈட்டி சாதாரண ஈட்டியில விஷம் தடவப்பட்ட ஈட்டி. அந்த விஷம் எப்படின்னா நீரில கலை கரையவே கரையாது, ஆனா ரத்தத்துக்குள்ள போனா பரவும். அந்த மாதிரி அந்த விஷத்தை ஈட்டியில தடவி கங்கையில பீமன் எங்க குதிப்பாரோ அந்த இடத்துல வச்சுட்டாரு. நிறைய ஈட்டிகளை அப்படி வச்சுட்டாராம். இப்ப கண்ணன் அனைத்தையும் தெரிந்தவன் இல்லையா? அதனால கண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு துரியோதனன் இப்படி ஒரு வேலையை செய்யறார் அப்படின்னு. பாண்டவர்களை காப்பாற்றுவது கண்ணன் அல்லவே. அதனால் துரியோதனன் கிட்ட இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லாம வந்தார். என்னடா துரியோதனா என்ன பண்ண போற அப்படின்னு பீமன் இடத்துல வந்தார். பீமன் இடத்துல வந்து என்னடா பீமா என்ன செய்ய போறேன்னார்.
கங்கையில வழக்கம் போல குதிக்க போறேன். உடனே பலவான் பீமன் இடத்துல கண்ணன் சொல்கின்றான், பீமா நீ பாரு, வழக்கமா குதிக்கிற இடத்துல இன்னைக்கு நிறைய வண்டுகள் இருக்கிற மாதிரி இருக்கு பாத்தியா, நீ போய் அங்க குதிச்சேன்னா அந்த வண்டுகளுக்கெல்லாம் கஷ்டம் இல்லையா, அதனால நீ என்ன பண்ண, அந்த இடத்தை விட்டு தாண்டி ஒரு குதி குதிச்சு விளையாடு அப்படின்னு சொன்ன உடனே பலவானாக இருந்தால் கூட மென்மையான இதயம் கொண்டவர் பீமன். அதனால ஆமா கிருஷ்ணா நீ சொல்றது ரொம்ப சரிதான், அதனால நான் அந்த இடத்துல குதிக்காம தாண்டி குதிச்சு விளையாடுற, வண்டுகளுக்கு என்னேட்டு எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லி அந்த ஈட்டி எங்க இருக்கோ அந்த இடத்தை தாண்டி குதிச்சு அக்கறைக்கு எழுந்து போயிட்டாராம். இது யாருக்கு தெரியும்? இப்படி ஒரு கதை நடந்திருக்குங்கிறது யாருக்கு தெரியும்? கங்கைக்கு தெரியும், வண்டுக்கு தெரியும், வண்டு சுத்தி இருக்கக்கூடிய தாமரைக்கு தெரியும். அதனால தான் அந்த இடத்துல கண்ணதாசன் ஐயா சொல்லும் பொழுது வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன்னு சொன்னார். ஸ்ரீமத் பாகவதங்க எவ்வளவு பெரிய கதை, அந்த கதையை ஒரு லைன்ல முடிச்சிருக்கார். இந்த பாட்டு முழுக்கவே அப்படித்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். ஆனா நம்ம சாமானிய மனிதர்கள்ங்க இல்லையா, நம்ம அவங்களுக்கெல்லாம் அது கொடுத்தாரு எல்லாம் சரி, எனக்கு என்ன கொடுத்தாரு, நமக்கு அதுதான் வேணும். எல்லாம் வாஸ்துவாங்க, அங்க அது கொடுத்தாரு இங்க கொடுத்தாரு, எனக்கு என்னங்க செஞ்சாருன்னார். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் என்று எவ்வளவு அழகாக நமக்கு பகவத்கீதையின் சாரமானதை சொல்கின்றார். எத்தனையோ பாட்டுல பார்க்கலாம் அந்த மாதிரி. அதுல ஒரு அற்புதமான பாடல் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படிங்கிறத வச்சு நம்ம ஆரம்பிச்சோம். அடுத்து போக போகிறது இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே பெண்கள் குறிப்பா அப்படின்னு எடுத்தா ஔவையாரை மறக்க முடியுமா? ஔவையார் அப்படின்னு சொன்னாலே சங்க காலம் தொடங்கி நிறைய ஔவையார்கள் உண்டு. அவங்க ஒரே ஒரு பெண்மணின்னு நம்ம நினைக்கிறோம், கிடையாது. கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட ஔவையார்கள் உண்டு. ஔவையார்லயே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சங்க காலத்துல ஒரு ஔவையார், பாரி மகள்களோடு ஒப்பிடப்பட்ட ஒரு ஔவையார் உண்டு, அந்த சமயத்துல வாழ்ந்த ஔவையார் உண்டு. அது மாதிரி மூதுரை நீதி நூல்கள் எல்லாம் சொன்ன ஔவையார் அப்படின்னு ஒண்ணு உண்டு. முருகனோடு பேசக்கூடிய ஔவையார்னு ஒருத்தர் உண்டு இல்லையா? அந்த முருகனோடு பேசின பொழுது அந்த ஔவை என்ன சொல்கின்றாங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் இதுவும். இந்த படத்துல வர எல்லா பாட்டை பத்தியும் நான் சொல்லணுங்க, ஒரு பாட்டை பத்தி மட்டும் சொல்லி மாளாது. ஏன்னா படம் முழுக்க இந்த பாட்டு ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகு. என்ன படம்னு யூகிச்சிருப்பீங்க ஔவையார்னு சொன்ன உடனேவே.
கொடியது கேட்கின் வரிவடி வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொண்ணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டேர், அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பது தானே, அவர் கையால் உண்பது தானே. கே வி சுந்தராம்பாள் அவங்களுடைய அந்த குரல் நம் காதுல ரீங்காரம் செய்யக்கூடிய ஒரு குரல் இல்லையா? அதுல ஔவையாருடைய வரிகள் தான் வரும். புதியது என்ன ஒன்னொன்னு கேட்டுட்டு வருவாங்க, அரியது என்ன வரிசையா கேட்டுட்டு வரும் பொழுது கொடியது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னு ஒரு வரி சொல்லியிருப்பாங்க. அதே பாட் அதே வரிய கிட்டத்தட்ட தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் சரஸ்வதி சபதம்ங்கிற படத்துல. அந்த படத்துல வரதுல அந்த வரிகள்ல கூட சொல்லியிருப்பாங்க, இளமையில் வறுமை ரொம்ப ரொம்ப கொடியது என்று சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த கொடியது அரியத ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி எடுத்துட்டு கண்ணதாசன் ஐயா நமக்காக எழுதிய அற்புதமான பாடல் தான் என்றும் புதியது பாடல் என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புரியது, முருகா உனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, முருகா உனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதம் என்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது, முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது, உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது, உனது தந்தை இறைவனுக்கும் வேலும் மயிலும், உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது.
இந்த பாட்டுல பார்க்கும் பொழுது புதியது புதியது அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி ஔவையினுடைய இலக்கியத்துல சொல்லப்பட்டிருந்ததோ, ஔவையினுடைய பாடல்ல எப்படி சொல்லப்பட்டதோ அதே மாதிரி அழகாக இந்த பாட்டுல கண்ணதாசன் ஐயா அதை மருவி அழகாக எழுதின ஒரு பாடல் என்றும் புதியது. ஆனா இதே படத்துல வரக்கூடிய இன்னொரு பாட்டு கேபிஎஸ் அம்மா பத்தி வேற சொல்லியாச்சு. இலக்கியம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வார்த்தைகளை ஒரு ஒரு நிமிடம் உங்களோடு என் மனசுல நான் நினைச்சதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கண்ணொன்று கணலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெண் பால் உண்டாய், திரு கார்த்திகை பெண் பால் உண்டாய், உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்த்த தமிழ் ஞான பழம் நீ அப்பா, பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. இதுல சரணத்துல வரும்பொழுது ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் தேடுவது குணம் தெரியாத முருகனானி, ஏறுமையிலேறு ஈசனிடம் நாடு, ஏறுமையிலேறு ஈசனிடம் நாடு, என்னுடன் ஓடிவானி, ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன், என்னுடன் ஓடிவானி, என்னுடன் ஓடிவானி. ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை இதுல சொல்லியிருப்பாங்க. அவை பாடிக்கொண்டே வருவாங்க. அப்படி வரும் பொழுது யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லி வரி எடுத்து கொடுத்ததே நீதான். அப்படி இருக்கும் பொழுது நீ செய்வது தவறு என்று சொல்லுவதற்கு ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டுன்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க. ஔவைக்கு உரிமை இல்லை, ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. கண்ணதாசன் ஐயாவை விட வேற யார் இப்படி எழுத முடியும்? ஏன்னா இறைவனை பார்த்து சொல்றோம், நீ பண்றது தப்பு அப்படின்னு இறைவனை பார்த்து ஔவை சொல்கின்றாள். அப்படி சொல்லும் பொழுது இறைவனை விட உயர்ந்த ஒன்றை வைத்துத்தானே சொல்லணும். அப்ப இறைவனை விட உயர்ந்தது எது என்றால் ஔவையின் தமிழுக்கு உரிமை என்று தமிழ் மொழி இறைவனை காட்டிலும் உயர்ந்தது என்பதை கண்ணதாசன் ஐயா இந்த இடத்துல நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றார்.